எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Kubota M U double five zero ஒன்றுங்க. ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி கொண்ட டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த Kubota M U four five zero one இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு ஆப்ஷன் இருக்குங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்குங்க. பிடிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seven forty and five forty five forty இன்னு உங்களுக்கு மூணு டைப் ஆஃப் பிடிஓ ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி டிராக்டருங்க. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஐநூற்றி ஐம்பது ஹவர் தாங்க ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஹேண்டில் ஓடுனது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக்கு பெட்டி, டாப்பு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி மற்றும் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் இருக்கனால இந்த டிராக்டர் உங்களுக்கு ஹார்வெஸ்டர் மற்றும் உங்களுக்கு டோசர் யூசேஜுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. நல்ல ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜினுங்க. நல்ல ஒரு டீசல் கன்சப்ஷன் உள்ள இன்ஜினு. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு டேக்ஸு, இன்சூரன்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்டில் இருக்குன்னு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு நல்ல உங்களுக்கு ஹெவியான நல்ல ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜினுங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த குபேட்டா டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பண்ருட்டி மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தங்களுக்கு ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோவில் கொடுத்துருங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.